கமலின் பாபநாசம், ரஜினியின் தர்பார் படத்தில் நடித்து கவனம் பெற்ற நடிகை நிவேதா தாமஸின் லேட்டஸ்ட் புகைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில் வியப்பை ஏற்படுத்தி வருகின்றன. சென்னையை சேர்ந்த நடிகை நிவேதா தாமஸ் 2008 இல் வெளிவந்த அஞ்சனா சுகுணன் என்ற மலையாள படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். கடந்த சில ஆண்டுகளாக குறைவான படங்களில் நடித்து வரும் நிவேதா தற்போது 35 சின்ன கதக்காடு என்ற இசை ஆல்பத்தில் இடம்பெற்றுள்ளார். இதன் புரமோஷன் நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற நிவேதா தாமஸ் ஆளே மாறிப்போயிருந்தார். உடல் எடை அதிகரித்திருந்ததால் பார்ப்பவர்கள் இவர் நிவேதாதானா என சந்தேகம் அடைந்தனர். தற்போது நிவேதா தாமஸின் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் கவனம் பெற்றுள்ளன. சிலர் அடுத்த படத்திற்காக உடல் எடையை நிவேதா அதிகரித்துள்ளதாக சமூக வலைதளங்களில் கமெண்ட் செய்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.